கட்டி அடிக்கிற கட்டளை இட்டல, கட்டி அடிக்கிற கட்டளை இட்டல கண்டு வருவேன், அவர்களை கொண்டு வருவேன். என்ன ஜெயிப்பவன் இந்த உலகில் யாரும் இல்லையே. எதிர்த்தா
நேரும் தொல்லையே. ஏய் வணங்க
நாய் நரி
Tea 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 coffee tea tea coffee tea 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 coffee tea tea coffee tea coffee மா காபி காபி மச்சான் காபி சாப்பிடுறியா மச்சான்? டீ சாப்பிடுறியா? டீ
ரஜினி முருகனா என்ன ரஜினி எங்க பண்ணு பாக்கிட்டேன் பண்ணு
ஆ பண்ணு பாக்கெட் வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்.
நாடக அமைப்பாளரா நீ?
ஆமாங்க.
எத்தனாடா
ஒரு லிட்டர் பால்ல மூணு லிட்டர் தண்ணி.
மஞ்சா பையன்
நான் கூட்டி ஆமா
கூப்பிட்டீங்களா?
கூட்டி ஆமான்னு கேட்டேன்.
கூப்பிட்டீங்களா? எத்தனை ஆமிங்களை பாத்துக்கிறேன் நானு. டேய்,
கூப்பிட்டீங்களாம வணங்க.
இப்போதான் சந்தோஷமாக இருக்கிறேன்.
என்னத்துக்கா?
சென்றேன் இமாச்சலம், செய்தேன் தவம், கேட்டேன் வரம், வந்தான் ஈசன்.
இமாச்சலம் காமம் வரோம்
வரங்களை தந்து விட்டார்.
அடட
வரங்களை பெற்ற வரப்பிரசாதினான்.
நீங்க ஏய்
இந்த உலகத்தில் என்னை எதிர்க்கவோ யாருமே பிறக்க போவது கிடையாது,
கொல்லவோ
யாரும் இல்ல, உண்மைதாங்க.
யாருமே இல்லை. பேசிக் கொண்டிருக்கிறேன்.
ஏய்
யாரோ ஒருவன் ஓடி வந்து
நாராயண நாராயண. பன்னீர் மலத்தொரியும் மேகங்களே, பரந்தாமன் அழகை பாடுங்களே.
பன்னீர் மாலை தூரியும் மேகங்களே, பரந்தாமன் அழகை பாருங்களே.
கோடி தங்கள் தரும் ராகங்களே, அந்த ஸ்ரீகிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
அந்த ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடு.
புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
என்னடா
நாராயணம் நாராயணம். கரகண்டாசுரா நலந்தாடி
என்ன
நலமுடன் வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
கரகண்டாசுரா,
என்னை எதிர்க்கவோ கொல்லவோ இந்த உலகத்தில் யாருமே இல்லையே.
உனக்கு தலைக்கு மீது ஆபத்து வந்து விட்டது.
என்ன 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 என்ன
மலாட்டெண்ணெய் தேங்காய் எண்ணெய்
அதான்
அடிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. நான் தான் இங்க பாத்துங்க இருந்தேன். நான் தான் இங்க பாத்துங்கிறேன் சொல்லிட்டாடியா.
பாத்துக்கிறேன். என்ன
இந்த நாரதன் உரைத்த வண்ணம் கைலாயம் சென்றாய், ஈசனை கண்டாய், வரத்தை பெற்றாய், தேவர் மூவர் சிறைப்பிடித்தாய், பதவி பெற்றாய், தேவேந்திரன் பதவி.
போயிட்ட விட்டேனே, வரங்களை பெற்று விட்டேனே. பதவி பெற்று விட்டேன். ஆனால் எனக்கு என்ன ஆபத்து வந்து விட்டது?
ஆபத்து இருக்கிறது.
என்ன ஆபத்து?
கைலாயத்தில் இருக்க வேண்டிய சிவபெருமான் சக்தி
சிவபெருமான்
சைலன்ஸ்
இழந்து காணப்படுகின்றார்.
சக்தி இழந்து, ஓ சக்தி இழந்து செயலிழந்து காணப்படுகிறார்.
ஆமா, அந்த சக்தி மீண்டும் பெற வேண்டும் என்று சக்தியானவள் ஏழு கன்னிகளை படைத்திருக்கின்றார்.
சைலன்ஸ்.
சப்த கன்னிகளை.
ஏழு சப்த மாதரை படுத்திருக்கிறார்.
ஆமா, எதற்காக?
எதற்காக?
நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் என்று சொல்லக்கூடிய பூஜைகளை செய்து முடித்து விட்டால் இழந்த சக்தியை சிவபெருமான் பெற்று விடுவார்.
ஓ
சக்தியை பெற்றவுடனே உனக்குத்தான் உனக்குத்தான்
பார்க்கடல் ஈரம் பாரித மலரும்
எனக்கு ஆபத்து வந்து விடுமா?
ஆபத்து வந்துவிடும்.
விடமாட்டேன்.
இப்போதே புறப்படுகிறேன். அந்த ஒரு நாள்
பார்.
ஆமா மச்சான், மலரும்
அந்த பாற்கடல் நீரம் பாரிஜாத மலரும்
எனது கரக்கு வந்தாக வேண்டும்.
வந்தாக வேணும்.
ஆடவர் கரு அவர் மீது படக்கூடாதடோ.
இப்பயே போனோம்.
எனது கரத்தை தொட்டு இப்பொழுதே அந்த பாற்கடல் பாய்ச்சல் மலரும் கொண்டு புறப்படுகிறேன் நமது கோட்டைக்கு.
ஆமா, புறப்படு புறப்படு.
புறப்படு புறப்படு.
நாராயணம் நாராயணம். அடே கரகட்டாசூரா, தனக்கு நிகரானவன் இந்த உலகத்திலே ஒருவன் என்று வரத்தை பெற்றுவிட்டு அதாகுதம் செய்து கொண்டு வருகின்றாய். உன்னை அழிக்கவே இந்த நாரதன் உன்னிடத்தில் கலகத்தை உண்டாக்கிறேன். என் வார்த்தை கேட்டால் சப்த கன்னிகள் பாற்கடல் நீரும் பாஜாத மலரும் கொண்டு வந்து பூஜைகளை செய்து முடித்து விட்டால் இழந்த சக்தியை மீண்டும் சிவபெருமான் பெற்று விடுவார். அந்த பாற்கடல் நீரும் பாஜாத மலரும் எடுத்து செல்லாமல் வழிமறுக்கி அந்த பாஜாத மலரும் பாற்கடல் நீரும் நான் பறித்து வருகிறேன் என்று சொல்லுகின்றார். முடியுமா? முடியாது. நிச்சயமாக அழிய போகின்றாய். நாராயணம் நாராயணம்.